Chennai தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கோடி மக்களின் நாடி துடிப்பு நம் முதல்வர் பிறந்தநாள் பெருவிழா மாபெரும் கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்தில் தலைமையேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கிற என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய வணக்கத்திற்குரிய துணை மேயராகவும் தலைமை பொதுக்குழு உறுப்பினருமான என்னுடைய அருமை சகோதரர் சைதை மகேஷ்குமார் அவர்களே, இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற நாவுக்கரசி நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருமை தம்பி அரவிந்த ரமேஷ் அவர்களே, மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி அவர்களே, பிரபாகர் ராஜா அவர்களே, குணசேகரன் அவர்களே, பாலவாக்கம் தம்பி விஸ்வநாதன் அவர்களே, பாலவாக்கம் மு. மனோகரன் அவர்களே, வாசுகி பாண்டியன் அவர்களே, வேளச்சேரி எஸ். பாஸ்கரன் அவர்களே, கவிஞர் காசி முத்துமாணிக்கம் அவர்களே, ரத்னா லோகேஸ்வரன் அவர்களே, கே. கண்ணன் அவர்களே, ராஜா அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, ராஜா அவர்களே, துரை கபிலன் அவர்களே, துரை வீரமணி அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கிற 169 வட்ட கழக செயலாளர் ஆரோக்கியராஜ் அவர்களே, 169 வட்ட கழக பொறுப்பாளர் சைதை வரதன் அவர்களே, மற்றும் இங்கே ஒரு அற்புதமான உரையாற்றி அமர்ந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சராகவும் இந்த தொகுதியினுடைய செல்லப்பிள்ளையாகவும் மண்ணின் மைந்தராக இருந்து சைதை தொகுதியை தன்னுடைய மூச்சு காற்றாக பயன்படுத்தி இந்த பகுதியுடைய மக்களுக்கு வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிற பாசத்திற்குரிய அமைச்சர் அருமை சகோதரர் மா. சுப்பிரமணியம் அவர்களே, நாவுக்கரசர் நற்றமிழ் வித்தகர், நடமாடும் பல்கலைக்கழகம், மாற்றுக் கட்சி நிழல் கூட தன் மீது படாமல் கடந்த 60 ஆண்டு காலம் தான் கொண்டதும் கண்டதும் ஒரே தலைவன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். அப்படி மா. சுப்பிரமணியம் ஒரு பெரிய மாநாட்டை நடத்தினார் 2-3 நாளைக்கு முன்னாடி. அந்த நிகழ்ச்சியில் இந்த பணியில் உட்கார்ந்ததால் 3 நாளாக ஜுரத்தில் வீட்டில் படுத்துட்டேன். ஏன்னா 5 மணி நேரம் ஒரு பெரிய மாநில மாநாடு மாதிரி நடத்தி அந்த மாநாட்டில் முழுசாக உட்காந்து அந்த பணி தாங்காத 3 நாளாக ஜுரம், பேசக்கூட முடியல. இங்கே நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். நம்முடைய தங்கத் தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிழா, அந்த பெருவிழாவை பற்றி அதுக்கு தான் பேசும்போது முன்னாடியே நாம் பேசினோம். மா. சுப்பிரமணியம் எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டார்.
இந்த சைதையிலே பேசுவது என்பது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாகும். நான் கல்லூரி மாணவர் தலைவனாக இருந்த பொழுது 1969 இந்த பகுதியிலே சிபி பவளவண்ணன் அவர்களும் RS Sridhar அவர்களும் என்னை அழைத்து வந்து இங்கே கூட்டம் நடத்தினார் தேரடி திடவில்லை. இன்னும் பசுமையான நினைவுகள் இந்த கல்லூரி காலத்திலே இங்கே வந்து பேசிய நினைவுகள். அன்றையிலிருந்து சைதாப்பேட்டை என்பதே நம்முடைய நெஞ்சிலே நிறைந்திருக்கிற ஒரு நேசம் நிறைந்த பகுதியாக இந்த பகுதி அமைந்திருக்கிறது. நடமாடும் காவியமாய், நற்றமிழ் ஓவியமாய், காயாத சூரியனாய், தேயாத சந்திரனாய், நாடெல்லாம் போற்றுகிற திராவிட தீபமாய் உடலோடும் உயிரோடும் கலந்திருக்கிற நம் ஒப்பற்ற தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிழா இங்கே சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஓயாத உழைப்புக்கு உருவம் கேட்டோம் என்றால் உலகத்திலே இருக்கிற அத்தனை பேரும் தளபதியின் பெயரைத்தான் சொல்லுவார்கள். சாயாத இமயம் எங்கே இருக்கிறது என்று கேட்டால், சாயாத இமயத்திற்கு ஈக்குவலாக ஏதாவது வேணும்னு கேட்டால் தளபதியினுடைய புகழை சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பகுதியினுடைய இந்த தேசத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிற முதல்வர் அவர்கள் திராவிட தேசத்தின் தலைவராக, திராவிட இனத்தின் காவலராக, தமிழினத்தின் தன்னிகரில்லா முதல்வராக, தனக்கு ஊமையில்லா தலைவராக நம்முடைய தங்கத் தலைவருடைய பிறந்தநாள் பெருவிழா. உமிழ்நீரும் சமிநீராய் சுரக்கும் உயர்களுக்கு தாய்ப்பால் ஊட்டிய பாட்டுடை தலைவன் தளபதிக்கு பிறந்தநாள் பெருவிழா என்று இருக்குது. ஆனால் நமக்கு எல்லாருக்கும் அப்படி இருக்குது, மா சுப்பிரமணியத்துக்கு மட்டும் கிடையாது. ஏன்னா 50 கிலோ இரும்பு மட்டும் அவனுடைய உடம்பிலே இருக்கிறது. உலகத்தில் அது மாதிரி பார்க்கவே முடியாது. அது நடந்தது. என்னுடைய உறவினர் இறந்துட்டான். மா சுப்பிரமணியத்தோடு தான் 2 பேரும் போனாங்க. அவன் இறந்துட்டான். நாங்கள் கூட மா சுப்பிரமணியம் உயிரோடு வருவார்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் அதற்கு பிறகு எழுந்து நின்று தன் உடம்புல முழுக்க இரும்பு தான் இருக்குது. அந்த இரும்பை வைத்துக்கொண்டு கரும்பு மனிதர் தளபதிக்கு வழக்கரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்கள். அவரை இங்கே பேசி அமர்ந்திருக்கிறார்கள். நம்முடைய அருமை அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களை பற்றி, ஏன்னா இதை மட்டும் சொல்லிட்டு நான் உட்கார்றேன். பொதுச் செயலாளர் அவர்களை பற்றி நாள் முழுதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். உலக வரலாற்றில் ஒரு மொழிக்காக போர் தொடுத்த ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம்தான். மற்ற நாடுகளிலெல்லாம் புரட்சி ஏற்பட்டிருக்கிறது. அந்த புரட்சிக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தது. ஆனால் மொழிக்காக ஒரு புரட்சி ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாட்டிலே தான். நம்முடைய அறிஞர் அண்ணா தொடங்கி தலைவர் கலைஞர் வரையில் அந்த மொழி போரிலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு படைக்கு முன்வரிசையில் நின்ற ஒரு தளபதி யார் என்று கேட்டால் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தான். அவர் மட்டும்தான் இருக்கிறார். 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே தலகத்திலே நாங்கள் எல்லாம் கல்லூரி மாணவர்களாக இருந்த பொழுது எங்களுக்கு தலைமை ஏற்று எங்களை எல்லாம் வழி நடத்திய ஒரு மாபெரும் தலைவர். கடந்த 60 ஆண்டு காலமாக மாற்றுக் கட்சி நிழல் கூட தன் மீது விடாமல் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற பெருவர். உலகத்திலெல்லாம் பார்க்கவே முடியாது.
மிசா ஒரு வருஷம் ஜெயிலில் உள்ள தூக்கி போட்டாங்க. நீங்களாம் இப்போ பார்க்குறீங்க அவர் வந்து பட்டு சட்டை போட்டுங்கிறாரு அது இதுன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் கிடையாது. ஒரு வருஷம் ஜெயிலில் தனக்கு பிறந்த குழந்தையை கூட கொண்டாந்து காட்டுறாங்க. அவனை கொண்டாந்து ஜெயிலில் காட்டுறது குழந்தையை தூக்குறதுக்கு கை ஏந்துகிற போது போலீஸ்காரன் தடுத்துறான் கையை. ஐயோ என் பிள்ளையே அவன் அப்படி சொன்னபோது கூட விடவில்லை. ஓராண்டுகள் பெற்ற பிள்ளையை கூட பார்க்காமல் இந்த இயக்கத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றுகிற பெருந்தகை நம்முடைய அருமை நண்பர்கள் இருக்கிறார்கள். அவரை பற்றி நாள் முழுதும் பேசிக்கொண்டே இருக்கலாம். பெருமக்களே, நம்முடைய அருமை நண்பர் மாசு அவர்கள் சொன்னதைப் போல பல்வேறு வகையான நல்ல நல்ல திட்டங்களை எல்லாம் நம்முடைய தங்கத் தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு சொந்தங்களே, வரலாற்று தங்கங்களே, சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களே, காற்றோடு கை கொடுக்கும் கடல் நெருப்புகளே, மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கும் தளபதியினுடைய இதய துடிப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். செந்தமிழால் செய்த உடல், செங்கோலால் செய்த விரல், வெண்கலத்தால் செய்த குரல், வெற்றிகளால் செய்த கடல், சங்க நூல் செரித்த குரல், சரித்திரத்து ஞானக்கடல், நெஞ்சமெல்லாம் தமிழென்னை நினைப்பதெல்லாம் தமிழ் மண்ணை என்று வாழ்ந்த தங்கத் தலைவர் தளபதி நம்முடைய தலைவருடைய பிள்ளைக்கு பிறந்த நாள் பெருவிழா. யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீட்டிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழறிஞர் தளபதியினுடைய பிள்ளைக்கு பிறந்த நாள் பெருவிழாவை இங்கே சைதையிலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தளபதி என்பது தமிழ் மொழியின் உறவு சொல், இயக்கத்தின் உணர்வு சொல், தமிழ் மக்களின் உரிமை சொல். தளபதி என்று எடுத்துக்கொண்டால் பெரியாருடைய மூளை, அண்ணாவினுடைய இதயம், கலைஞனுடைய உழைப்பு சரிபாதியாக கலந்த சமைத்த வடிவம்தான் நம்முடைய தளபதி அவர்கள். சந்தனக்காடுகளில் சறுக்கி விடுகிற சாரல் மழையைப் போல் தமிழகத்திற்காக கிடைத்திருக்கிற ஒரு பெரிய தத்துவ தலைவனாக நமக்கு விளங்கி கொண்டிருக்கிறார்கள். வானம் வானவில்லுக்கு வளைகாப்பு நடத்துகிற ஒரு வசந்த காலத்தில் தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வண்ண கலையழகு வற்றாத சிலையழகு தம்பியரின் படையழகு கொண்ட தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழா. பூமணக்க பாமளக்க புது பொங்கல் நெய்மணக்க வாயார மனதார தளபதி இன்னும் ஒரு 1000 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று அத்தனை பேரும் நாம் இருந்து வேண்டும். ஏனென்றால் அள்ளித் தருவதில் அட்சய பாத்திரமாக, அள்ளித் தருவதில் அட்சய பாத்திரமாக, கற்றுக் கொடுப்பதில் கவிதை கொடுப்பதும் எடுத்துக் கொடுப்பதும் எதை கொடுத்தாலும் தமிழினத்திற்கே என்று சொல்லி மஞ்சள் நிலவாய் மாந்தளிர்கிற மனை தேடி வந்திருக்கிற அந்த தங்கத் தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிழா. நெஞ்சில் நிறைந்த நிறைநாள் நேசன், நெஞ்சில் நிறைந்த தென்ன நிறைநாள் நேசன், தென்புல தமிழின் தெம்மாங்கறிஞன், மயங்க வைக்கிற மந்திர தமிழால் ஆன்மாவை அந்தி வானத்தில் ஆட வைக்கிற அழகு தமிழால் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற அந்த தத்துவ தலைவனுடைய பிறந்த நாள் பெருவிழா. நம்முடைய பெருமக்கள் எல்லாம் என்று சொல்கிற போல முழு இந்தியாவும் குனிந்து முத்தமிடுகிற தலைவர் தளபதி அவர்கள். இந்தியாவிலே இருக்கிற ஒரு டாலஸ்ட் லீடர், யாருமே இல்லை. இந்தியாவிற்கு வழிகாட்டுவதற்கு ஒரு தலைவன் தமிழ்நாட்டிலே இருந்து தோண்டி இருக்கிறான் என்று வடநாட்டிலே இருக்கிறவன் நினைத்து பார்க்கிறான். ஆகவே இந்தியாவிற்கே தலைமை ஏற்று நடத்த வேண்டிய தகுதி படைத்த ஒரு தங்க தலைவனுக்கு பிறந்த நாள் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பனித்துளியை விட பரிசுத்தமான தலைவனுக்கு பிறந்த நாள் பெருவிழா. உலகத்தில் இப்படிலாம் ஒரு முதலமைச்சரை பார்க்கவே முடியாது. 4 ஆண்டுகள் எந்த கரைகளும் இல்லாமல் இந்த ஆட்சியை நடத்தி இந்த ஆட்சி சக்கரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு முதலமைச்சரும் முதலமைச்சரான ஒரு வருஷம், முதல் வருஷம், ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷமே ஊழல் குற்றச்சாட்டிலே மாட்டி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தமான தலைவனாக பரிசுத்தமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற அந்த தங்க தலைவருக்கு பிறந்த நாள் பெரிய விழா. ஒரு கையில் சூரியனும் ஒரு கையில் சந்திரனையும் வைத்துக்கொண்டு இரண்டிற்கும் திசைகளை தீர்மானிக்கிற தலைவராக நம்முடைய தங்க தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். சூரியனோடு சொக்கட்டான் ஆடுகிற தலைவன் உலகத்தில் பார்க்கவே முடியுது. சூரியனோடு சொக்கட்டான் ஆடுகிற தலைவர் சூரியனில் நெருப்படுத்து சூழ்ச்சிகளை முறியடித்து எரிமலையில் நெருப்படுத்து ஏழைகளுக்கு உணவளிக்கிற ஏந்தலுக்கு பிறந்த நாள் பிடுதல். தங்கத்தை காலாலே தள்ளிவிட்டு தவிட்டை மட்டும் உதட்டில் வைத்துக் கொள்ளுகிற மாடப்புறாவை போல் தமிழகத்தை காந்து உதுகிற அந்த தங்க தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிழா. தாயின் கருவறையிலே தான் படித்த செந்தமிழையில் கோயில் கருவறையில் கொண்டு வந்த உத்தம தலைவனுக்கு பிறந்த நாள் பெருவிழா. கொட்டும் மழையிலும் கொளுத்து வெயிலிலும் ஒரு புது உலகை காண புறப்பட்டிருக்கிற உலகத்தில் 8வது அதிசயம் தலைவர் தளபதி அவர்கள், அவருக்கு பிறந்தநாள் பெருவிழாவை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தான் வெயிலிலே வாடினாலும் மக்கள் மழையிலே தான் மழையிலே நனைந்தாலும் தன்னை உயர்த்தி மக்கள் வாடாமல் நனையாமல் காக்கும் வெண்கொட்டை தலைவராக தளபதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தங்க தலைவருக்கு பிறந்தநாள் பெருவிழா. பெருமக்கள் எல்லாம் என்ன சொன்னதைப் போல நாள் முழுதும் பேசிக்கொண்டே இருக்கலாம். அவர் ஆற்றியிருக்கிற சாதனைகளை நாள் முழுவதும் நடத்தி கொண்டே இருக்கலாம். ராஜராஜ சோழன் தஞ்சையிலே ஒரு மிகப்பெரிய கோயிலை கட்டினான். அந்த கோயில் வந்து தன் நிழல் தன்மான கோயில் அந்த கோயில். ஏன்னா அந்த கோயில் மட்டும், அந்த கோயிலில் இன்றைக்கு வரையிலும் சூரியன் கீழே படவே படாது. ஒரு தன்மான கோயில் என்று சொல்லுவார்கள் தஞ்சை கோயில். அது ஆயிரக்கணக்கான சிலைகளை வைத்தான் அந்த ராஜராஜ சோழன். ஆனால் தன்னுடைய சிலையை அங்கே வைக்க மறந்துட்டான். தன்னுடைய சிலையை அங்கே வைக்கக்கூடாதுன்னே சொல்லிட்டான். அப்படித்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று பல்வேறு வகையான நல்ல நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தாலும், முதல்வர் மருத்துவ இதை இல்லம் தேடி கல்வி, இப்படி பல்வேறு வகையான எவ்வளவோ திட்டங்கள், ஒரு திட்டத்திற்கு கூட தன்னுடைய பெயரை வைக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு ஆட்சி தேரை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் உலகத்தில் எங்கப்பா பார்க்க முடியும்? எப்படிப்பட்ட ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது?
மகாமகா நடந்தது, நான் போயிருந்தேன். மனசு கேட்கல. ஏன்னா 144 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குதுன்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு மகாமகத்துக்கு போனேன். 66 கோடி பேர் வந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கடுமையான கூட்டம். எங்கள் பார்ப்பது நல்ல ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. கடுமையான கூட்டம். நானும் போய் அந்த தண்ணி ரொம்ப அழுக்காக இருந்தது, வேறு வழி இல்லாத 144 வருஷத்துக்கு ஒரு தாட்டி வந்து நானும் குளிச்சுட்டு வந்தேன். எனக்கு இருக்கிற வருத்தமெல்லாம், எல்லோரும் வந்தார்கள், நம்முடைய பாரத பிரதமர் வந்தார்கள், எல்லா அமைச்சர்களும் வந்தார்கள். இந்த நாட்டிற்கு தலைவராகிற ஜனாதிபதி மட்டும் அங்கே வரலப்பா. ஏன்னா தாழ்த்தப்பட்டவர், அவரை எங்க அனுமதிக்கவில்லை. இதுக்கு காரணம் புரியவில்லை. என்னுடைய வருத்தம் எல்லாம் அங்கே ஒரு தந்தை பெரியார் அவர்கள் பிறக்கவில்லை, அங்கே திராவிட ஆட்சி நடத்துகிற தளபதி அங்கே இல்லை. கோவிந்த் ஜனாதிபதியாக இருந்தார். உங்களுக்கெல்லாம் தெரியும் ஜனாதிபதி அந்த காலத்தில். இந்த ஜனாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண கிடையாது. அவர் கையெழுத்து போட்டால் தான் எல்லா கேசட்டும் பப்ளிஷ் ஆகும். முப்படைக்கும் தலைவராக இருந்தவர். அந்த அவர் போறாரு கோயிலுக்கு, ராஜஸ்தானில் ஒரு கோயிலுக்கு போறாரு. கோயிலில் விடமாட்டேன்னு சொல்லிட்டான்ப்பா. கோயிலில் விடமாட்டான், ஜனாதிபதியை உள்ள விடமாட்டேன்னு சொல்லிட்டான். வடநாட்டில் எப்படி நடைபெற்று கொண்டிருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கருவறையில் வரையில் யார் வேணாலும் போகலாம், அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலாம். கொண்டு வந்தவர் நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள் தானே. ஆகவே அவரை பற்றி நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இங்கே அவரை பற்றி பேசுவதற்கு இங்கே இருக்கிற எல்லாரோட நம்முடைய பொதுச் செயலாளருக்கு மட்டும்தான் தகுதி உண்டு. ஏன்னா அந்த குழந்தையாக இருந்த பொழுதே அந்த குழந்தையை தூக்கி வளர்த்து கட்டி முத்தமிட்டு அந்த வளர்ச்சியை முழுமையாக தன்னுடைய தோளில் சுமந்திருக்கிற என்னுடைய அருமை அண்ணன் அவர்களை பேச இருக்கிறார்கள். பெருமக்களே, இந்த நிகழ்ச்சி என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாகும். அதுதான் விழா, அந்த இது இன்விடேஷனே பார்த்தேன். மா சுப்பிரமணியம் எதை செய்தாலும் ஒரு புதுமையை புகுத்துகிற ஒரு ஆற்றல் வாய்ந்த அமைச்சராக, என் தப்பொழுதுமே தன்னை அமைச்சராகவே நினைச்சது கிடையாது. ஒரு சாதாரண தன்னை தொண்டனாகவே நினைத்து தொண்டனுக்கு தொண்டனமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அருமை சகோதரர் இன்னும் ஒரு 100 ஆண்டு அவரும் வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்க்கைக்கு நன்றி வாரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.